Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆம், இப்படி இருக்க என்கிற வார்த்தை முன்னிருக்கின்ற வசனங்களோடு இணைக்கிறது. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு நபர் ஒரு புதிய சிருஷ்டி. ஆகவே கிறிஸ்துவை பற்றிய, மற்றவர்களை பற்றிய, அவனை பற்றிய பார்வை இயல்பாகவே முன்பு இருந்தது போல் இராது. நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை என்றைக்கு நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ, நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய செயல்பாடுகளுக்கு நம்மை என்றைக்கு அர்ப்பணித்தோமோ, அப்பொழுதே நம்முடைய வாழ்க்கையின் பழைய சுபாவங்கள், பழைய எண்ணங்கள், பழைய கிரியைகள் எல்லாம் ஒளிந்து போயின. அதாவது நாம் பாவத்துக்கு மரிக்கப்பட்டு நீதிக்கு பிழைக்கப்பட்டு இருக்கிறோம். பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே பாவம் நம்மை ஆட்கொள்ள மாட்டாது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற வார்த்தையை நாம் தியானிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். எப்படி என்றால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கிறார்களா என்று பார்ப்போம் என்று சொன்னால் அது மிகவும் குறைவு. ஏன் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருக்கிற பொழுது அவனுடைய சுபாவங்கள் எல்லாமே கிறிஸ்துவை போலவே இருக்கிறது. சில நேரங்களிலே கிறிஸ்தவர்கள் தங்களுடைய அடையாளத்தை எப்படி காண்பிக்கிறார்கள் என்று சொன்னால், சிலுவையை அணிந்து கொண்டு, அல்லது வெள்ளை ஆடைகளை அணிந்து கொண்டு, அல்லது வேதாகமத்தை கையில எடுத்துக்கொண்டு, அது மற்றவருடைய பார்வையிலே நான் ஒரு கிறிஸ்தவன் என்பதை அடையாளப்படுத்தும்படியாக நடந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய சுபாவங்கள், வாழ்க்கையினுடைய முறைமைகள், பழைய பாவங்கள், இது எல்லாமே அவருடைய வாழ்க்கையை விட்டு விலகாததாகவே இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவன் அல்லது ஒரு உயர் அதிகாரி நல்ல ஒரு நிலையில இருக்கிற பொழுது, நல்ல ஒரு அலுவலிலே உயர்ந்த பதவியில இருக்கிற பொழுது, தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வேலை ஸ்தலத்திலே லஞ்சம் வாங்குதல், மற்றவர்களுக்கு விரோதமான செயல்களை செய்தல், இவைகளெல்லாம் செய்து கொண்டும் நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி பெயரளவிலே பிரைஸ் the Lord அப்படின்னு அவருடைய வாகனத்திலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தைகளையும் சில வேத வசனங்களையும் தன்னுடைய வாகனங்களில் எல்லாம் பொருத்தப்பட்டிருப்பார்கள். ஆனால் வாகனங்களிலே அவருடைய வீடுகளிலே சொல்லப்பட்டதான வார்த்தைகள் அவருடைய இருதயத்தில் இல்லாதபடியினாலே அவர்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாய் எண்ண முடியாது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவனுடைய சுபாவங்கள், அவனுடைய எல்லாமே அவனுடைய வாழ்க்கையே அப்படியே மாற்றக்கூடியதாய் இருக்கிறது. அவன் கிறிஸ்துவை போலவே இருப்பான். கிறிஸ்துவனுடைய சிந்தை அவனுக்குள் காணப்படும். கிறிஸ்துவனுடைய மன்னிப்பு அவனுக்குள் காணப்படும். கிறிஸ்துவனுடைய நல் எண்ணங்கள் அவனுக்குள் காணப்படும். மற்றவர்களை மன்னிக்கிறவனாக காணப்படுவான். மற்றவர்களுக்காக உதவி செய்கிறவனாக, மற்றவருடைய காரியங்களிலே தன்னுடைய காரியத்தை அவன் இணைத்து செயல்படுகிறவனாக இருப்பான். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன. அவனுடைய வாழ்க்கையில அவன் பழைய நாட்களிலே, அதாவது கிறிஸ்துவை அறியாததற்கு முன்பு எப்படி இருந்தானோ அது கிறிஸ்துவை அறிந்த பிறகு ஒரு துளி அளவும் அவனை ஆட்கொள்ளவே கூடாது. ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி. ஆகவே கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வாழ்வீர்கள், வளருவீர்கள் என்று சொன்னால் பழைய கிரியைகளுக்கு நீங்கள் விலக்கி உங்களை காத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலியமாக எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செப்பனிட்டு நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அநேக நேரங்களிலே நாங்களும் தவறுகிறோம். எங்களுடைய குறைகள் குற்றங்களை எங்களுக்கு மன்னிப்பீராக. நாங்களும் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே எங்களுக்கு எப்படி முன்மாதிரியாக விளங்கினீரோ அதை போலவே நாங்களும் வாழ மற்றவர்களுக்கு முன்பதாக ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்கக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை நீர் ஆண்டவரே அப்பா வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபையின் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.